Benz Media A C S Arunkumar வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை போர் வெற்றி நடை போடுகிறது.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
நீண்ட இழுபறிகளுக்கு பின்னர் காசாவின் ரஃபா பிராந்தியத்தின் மீதான தாக்குதலை ஆரம்பித்துள்ளது இஸ்ரேல். ரஃபா பிராந்தியத்தின் குறிப்பிட்ட சில பகுதிகளில் இருந்து பொதுமக்களை வெளியேறும்படியான அறிவித்தலை இஸ்ரேல் வழங்கிய சில மணி நேரங்களில் ரஃபா மீதான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக காசாவின் தெற்கு பகுதியிலுள்ள எகிப்துடனான எல்லை பிரதேசத்தில் இருந்தே பொதுமக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவித்துள்ளது. சாரி சாரியாக மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்ற போதே கிழக்கு ரஃபா பிரதேசங்கள் மீது இஸ்ரேலிய வான்படை குண்டுவீச்சுக்களை நடாத்தியதாக தெரிய வருகின்றது. கடந்த சில மாதங்களாகவே ரஃபா மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்தும் அல்லது பிற்போடும் எத்தனங்களை அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளும் மேற்கொண்டு வந்தன. ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தடுத்து நிறுத்தும் நோக்கத்தில் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா உட்பட ஐரோப்பாவின் பல நாடுகளிலும் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான யுத்த நிறுத்த முயற்சிகளும் கட்டார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகளினால் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. எகிப்தினால் முன்மொழியப்பட்ட நிரந்தர யுத்த நிறுத்த ஒப்பந்த ஆலோசனைகளை ஹமாஸின் தலைவர்களுள் ஒருவரான இஸ்மாயில் ஹெனியா ஏற்றுக்கொண்டதாக அறிவிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னரே ரஃபா மீதான படை நடவடிக்கை பற்றிய அறிவித்தலை வெளியிட்டிருந்தது இஸ்ரேல். கடந்த ஏழு மாதங்களாக காசாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தாக்குதல்கள் காரணமாக பலஸ்தீன தரப்பில் இதுவரை முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக Gaza தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொல்லப்பட்டவர்களுள் பெரும்பான்மையானவர்கள் குழந்தைகள் என்றும் கூறப்படுகின்றது. சுமார் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ரஃபா பகுதியில் நிலை கொண்டுள்ள நிலையில் ரஃபா மீதான படை நடவடிக்கை ஆரம்பமானால் உயிரிழப்புகள் மேலும் பல மடங்கு அதிகமாகும் என்று எச்சரித்து வருகின்றன மனித உரிமை அமைப்புகள்.
ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கைகளை Egypt, Jordan, Saudi Arabia, America, பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட பல நாடுகள் கண்டித்துள்ள அதேவேளை பாரியதொரு இனப்படுகொலை அங்கு இடம்பெறலாம் என்ற அச்சத்தையும் சில நாடுகள் வெளியிட்டுள்ளன. ஆனாலும் எப்படியான தடைகள் வந்தாலும், இத்தகைய கண்டனங்கள் எழுப்பப்பட்டாலும் என்ன விலை கொடுத்தாவது ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டே தீரும் என்கின்ற முடிவை இஸ்ரேலின் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இராணுவ தலைமையும் ஏற்கனவே அறிவித்திருந்தது. காசாவை பொறுத்தவரை காசாவின் மற்றைய அனைத்து பகுதிகளும் இஸ்ரேலிய படைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நிலையில் எகிப்துடனான எல்லையில் இருக்கின்ற ரஃபா பகுதி மாத்திரம் இஸ்ரேலின் படை நடவடிக்கைக்கு இதுவரை உட்படுத்தப்படவில்லை. காசாவின் மற்றைய பிரதேசங்களில் இருந்து இலட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து தஞ்சமடைந்து இருந்ததால் ரஃபா மீதான நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற அழுத்தம் பல நாடுகளினாலும் வழங்கப்பட்டு வந்தது. குறிப்பாக அமெரிக்கா இந்த விடயத்தில் மிக மிக உறுதியாக இருந்தது. ஏனென்றால் காசாவில் இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் பெரும்பாலும் எகிப்து காசா எல்லையில் உள்ள ரஃபா வழியாகவே வந்து கொண்டிருந்தது. ரஃபாவில் படை நடவடிக்கை ஆரம்பமாகிவிட்டால் காசாவில் பட்டினிச்சாவு ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகிவிடும் என்ற அச்சம் காரணமாக ரஃபா மீதான நடவடிக்கையை நிறுத்தும்படியான அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு வந்தன. அத்தோடு காசாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தந்திரோபாய பின்வாங்கல்களை செய்து வந்த hamas உறுப்பினர்கள் ரஃபா பகுதியிலேயே திரண்டுள்ளதால் இஸ்ரேலிய படை நடவடிக்கை ரஃபாவில் பலத்த சவாலை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். குறிப்பாக ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் கான்யூனிஸில் இருந்து பின்வாங்கி ரஃபாவிலேயே நிலை கொண்டுள்ளதால் இஸ்ரேலின் படை நடவடிக்கைகளுக்கு எதிரான சண்டைகள் மிக மிக கடுமையானதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அத்தோடு ரஃபாவில் இஸ்ரேலின் வான் தாக்குதலை தடுக்கும் நோக்கத்தில் பொதுமக்கள் ஹமாஸினால் மனித கேடயங்களாக பாவிக்கப்படும் சாத்தியமும் இருப்பதால் காசா மீதான படை நடவடிக்கை உலக அளவில் பாதகமான ஒரு சூழ்நிலையை இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு துணை நிற்கின்ற மற்றைய நாடுகளுக்கும் ஏற்படுத்திவிடும் என்று அச்சப்பட்டன மேற்குலக நாடுகள். ஆனால் ஹமாஸை முற்றாக முடக்குவது என்கின்ற விடயத்தில் மிக மிக உறுதியாக நின்று வந்த இஸ்ரேல் ரஃபா மீதான படை நடவடிக்கையை நேற்று இரவு ஆரம்பித்துள்ளது.
காசாவில் படை நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த இஸ்ரேல் இராணுவத்தின் இருபத்தி நான்கு பெட்டாலியன்களில் பதினெட்டு பெட்டாலியன்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டு விட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலானி அறிவித்திருந்த நிலையில் ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை ஓரளவு ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரஃபா மீதான தாக்குதல்கள் தரைவழி நடவடிக்கை என்பதை கடந்து வான்வழியான குண்டுவீச்சுக்களாகவே அதிகம் இருப்பதற்கு சாத்தியம் உள்ளதாக கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள். இந்த இடத்தில்தான் உலகம் அச்சம் கொள்ளுகின்ற காட்சி கண்களுக்கு தெரிகின்றது. காசாவின் ரஃபா பகுதியில் குறைந்தது எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் வரையிலான hamas உறுப்பினர்கள் நிலை கொண்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. hamas உறுப்பினர்கள் என்பவர்கள் வானத்தில் இருந்து வந்து அங்கு குதித்தவர்கள் அல்ல. gaza மக்களின் பிள்ளைகள்தான் hamas உறுப்பினர்கள். தமது பிள்ளைகளை ரஃபாவில் விட்டுவிட்டு வெளியேறுவதற்கு அநேகமான பெற்றோர்கள் உடன்பட மாட்டார்கள். அதுவும் அங்கிருந்து வெளியேறி எதிர்காலம் தெரியாத இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் செல்வது என்பது அந்த மக்களை பொறுத்தவரை மிகவும் கடினமான ஒரு தெரிவாகவே இருக்கும். எனவே இஸ்ரேலின் அறிவிப்பை ஏற்று தமது பிள்ளைகளை பலி கொடுத்துவிட்டு அவர்களது குடும்பத்தினர் ரஃபாவை விட்டு வெளியேறுவதற்கான சந்தர்ப்பம் மிக மிக குறைவு என்றுதான் தோன்றுகின்றது. நாங்கள் அச்சப்பட்டே ஆக வேண்டிய இடம் இந்த இடத்தில் தான் தெரிகின்றது. யுத்தம் என்கின்ற பெயரில் அங்கு அரங்கேறப் போகின்ற மனித அவலங்களை நினைத்து பார்க்கவே மனது படபடக்கின்றது.
Benz media A C S Arunkumar வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை போர் வெற்றி நடை போடுகிறது.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.